யாருக்கு heart attack வரும்? சர்க்கரை வியாதி, பிளட் ப்ரெஷர், சிகரெட் பிடிக்கிறவங்க, பருமனாக இருக்கிறவங்க, எக்ஸசைஸே பண்ணாதவங்க, ஆம்பளைகளுக்கும் பொம்பளைகளுக்கு யாருக்கு வேணால் வரலாம். கேஸ் ட்ரபிள், வயிறு குப்புன்னு இருக்குது, நெஞ்சு எரிச்சல் ஆகுதுன்னா அது heart attack. நீ Loding Dose ஒரு மூணு மாத்திரை, குளோபிடாப், ஆஸ்பிரின், அட்ரோவாஸ்டாட்டின், குளோ லோ மூணு மாத்திரை. ஒரு நூறுரூவா செலவில் அந்த மாத்திரை சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் ஹாஸ்பிட்டல் போய் சேர்ற வரைக்கும் உயிர் உங்கள்கிட்ட இருக்கும்னு. தலைவலின்னா தலைவலின்னு சொல்கிறீங்க, வயிற்றால் போகுதுன்னா ஜீரணம்னு சொல்கிறீங்க, நெஞ்சு வலின்னா heart attack. சிகரெட் சாப்பிட்றீங்க, சர்க்கரை கண்ட்ரோல் கிடையாது, ப்ரெஷர் இருக்குது, நெஞ்சு வலி வந்தால் heart attack. ரீசெண்டாக வட இந்தியாவில் ஒரு professor, I I T professor, mechanical engineering, வயசு நாற்பத்தி அஞ்சு, எப்படி நலமாக வாழ்வது எப்படி, how to have a healthy life அப்படின்னு சொல்லி அரை மணி நேரம் பேசுகிறாரு. மயக்கம் போட்டு கீழே விழுகிறாரு. ஹாஸ்பிட்டல் போனால் உயிர் இல்லைங்கிறாங்க. நல்லா இருக்கணும்னு சொல்லக்கூடிய ஐஐடி ப்ரொஃபஸர், எம்டெக் படிச்சிருக்கார், அவருக்கே வாழ தெரியவில்லைன்னு என்ன பண்ணுறது? ஹார்ட் அட்டாக்குங்கிறது எல்லாத்துக்குமே வருது. மாரடைப்பு, நெஞ்சில் வலி, கையில் வலி, கேஸ் ட்ரபிள், தாடையில் வலி, வலி முதுகுக்கு போகுது, திடீர்னு ஏர் கண்டிஷன் ரூமில் கூட குப்புன்னு வேர்க்குது, ஐயோ தலை சுற்றுது, heart attack. யாருக்கு heart attack வரும்? சர்க்கரை வியாதி, பிளட் ப்ரெஷர், சிகரெட் பிடிக்கிறவங்க, பருமனாக இருக்கிறவங்க, எக்ஸசைஸே பண்ணாதவங்க, ஆம்பளைகளுக்கும் பொம்பளைகளுக்கு யாருக்கு வேணால் வரலாம். ரீசெண்டாக வட இந்தியாவில் ஒரு professor, I I T professor, mechanical engineering, வயசு நாற்பத்தி அஞ்சு, எப்படி நலமாக வாழ்வது எப்படி, how to have a healthy life அப்படின்னு சொல்லி அரை மணி நேரம் பேசுகிறாரு. மயக்கம் போட்டு கீழே விழுகிறாரு. ஹாஸ்பிட்டல் போனால் உயிர் இல்லைங்கிறாங்க. நல்லா இருக்கணும்னு சொல்லக்கூடிய ஐஐடி ப்ரொஃபஸர், எம்டெக் படிச்சிருக்கார், அவருக்கே வாழ தெரியவில்லைன்னு என்ன பண்ணுறது? அஃப்கோர்ஸ் பழைய கதை நமக்கு தெரியும். பெரிய ஆக்டர் பெங்களூரில் மிஸ்டர் புனீத் ஜிம்னாசியத்தில் போய் heart attack போச்சு. நிறைய பேருக்கு இப்போ ரீசெண்டாக கோயம்புத்தூரில் ஒரு இளைஞர், சுமார் ஐம்பது வயசு இருக்கும், ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. அங்கே டாக்டர் வந்து பார்க்குறது கொஞ்சம் லேட் ஆகுது, நெஞ்சு வலி. டாக்டர் வந்து பா ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே போயிடுறான். நான் என்ன சொல்கிறேன், ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்கேன் தம்பி, ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் புக் எழுதினேன், இதயம் ஒரு கோவில்னு புக் எழுதி நிறைய தலைவர்கள்ட்ட போய் கொடுத்துருக்கேன். நீங்கள்லாம் புக் எழுதுவீங்களான்னு கேட்டாங்க. நீங்கள்லாம் கதை எழுதுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் தமாஷா சொன்னேன். இதயம் ஒரு கோவில், ஹார்ட் ஒர்க் பண்ணலைன்னா ஹார்ட்டும் க்ளோஸுங்க. அப்போது ஹார்ட் அட்டாக்குன்னு வருது இல்லைங்களா? மாரடைப்புங்கிறது நெஞ்சு வலி. சார் நல்லா இருந்தேன் சார், எனக்கு ஒரு வியாதியும் இல்லை சார், ஞாயிற்றுக்கிழமை சாப்பிட்டுட்டு படுத்தனுங்க, அப்படி அப்பா கப்புன்னு படித்தது, ஏதோ சிக்கன் பிரியாணி சாப்பிட்டதுனால கேஸ் ட்ரபுள்னு நினச்சேன். கேஸ் ஆகுது, ட்ரபுள் ஆகுது. கேஸ் ட்ரபுளுங்கிறது கதை, வயிறு ஒரு ஹார்ட் பர்ன் அப்படிங்கிறது கதை, அதுதான் heart attack. கேஸ் ட்ரபுள், வயிறு குப்புன்னு இருக்குது, நெஞ்சு எரிச்சல் ஆகுதுன்னா அது heart attack. நீங்கள் போங்க, ஒரு நல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போங்க. போகிறதுக்கு முன்னால் அந்த Loding Dose மாத்திரை சாப்பிடணும். லோடிங் டோஸ்ங்கிறது ஒரு மூணு மாத்திரை, குளோபிடாப், ஆஸ்பிரின், அட்ரோவாஸ்டாட்டின், குளோ லோ மூணு மாத்திரை. ஒரு நூறுரூவா செலவில் அந்த மாத்திரை சாப்பிட்டிங்கன்னா நீங்கள் ஹாஸ்பிட்டல் போய் சேர்ற வரைக்கும் உயிர் உங்கள்கிட்ட இருக்கும்னு. சமீபத்தில் ஒரு பெரிய டாக்டர் மெட்ராஸில் இது மாதிரி நாலு மணிக்கு எந்திரிச்சேன், லேசாக எரிச்சலாக இருந்தது, பெரிய கார்டியாலஜிஸ்ட் கூப்பிட்டேன், இசிஜி நார்மலாக இருந்தது, ஆனால் எனக்கு தெரியும் அது ஹார்ட் அட்டாக்குன்ட்டு. ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து ஆமான்னு ஸ்டென்ட் போட்டாங்க. புரியுது, இவர் பெரிய டாக்டரு, கூட வந்தவங்களாம் பெரிய பெரிய டாக்டர். எத்தனை பேரும் பெரிய டாக்டர் பார்க்க முடியும் ஞாயிற்றுக்கிழமை நாலு மணிக்கு? முடியாது. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு அஞ்சு மணிக்கு எங்கே போய் டாக்டர் பார்க்குறது? முடியாது. அதனால் இந்த மாத்திரையை பாக்கெட்டில் வைங்க. இது பேர் பாக்கெட் டாக்டர். முதல் உதவிக்கையும் உங்கள் ஹார்ட் அட்டாக்கை காப்பாற்றக்கூடிய உங்கள் மாத்திரை, உங்கள் ஜோப்பு இருக்க மாத்திரை வச்சிங்கன்னா உங்கள் உயிரை காப்பாற்றும், இல்லை உங்கள் சொந்தக்காரரு, ஃப்ரெண்ட்ஸு, ஆஃபீஸில் ஒர்க் பண்ண உயிரை காப்பாற்றும். Loading dose saves life. Heart அட்டாக்குன்னு நீங்கள் டயக்னோஸ் பண்ணணும். ஹார்ட் அட்டாக்குன்னு வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து இசிஜி எடுத்து டயக்னோஸ் பண்ணுறது கிடையாது. தலைவலின்னா தலைவலின்னு சொல்கிறீங்க, வயிற்றால் போகுதுன்னா ஜீரணம்னு சொல்கிறீங்க, நெஞ்சு வலின்னா heart attack. தலைவலி பயங்கரமான தலைவலின்னு நீங்கள் மாத்திரை சாப்பிடாதீங்க, ஹாஸ்பிட்டலில் போய் அவங்க ஸ்கேன் எடுத்து பார்ப்பாங்க, சிடி ஸ்கேன் ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் செலவாகும். இதுக்கு இசிஜி எடுத்து பார்க்கணும். நெஞ்சு வலிக்கு இசிஜி எடுக்கணும், கேஸ் ட்ரபிளுக்கு இசிஜி எடுக்கணும், கை வலிக்கும் இசிஜி எடுக்கணும். இசிஜி எடுத்து நீங்கள் பணம் பண்ணுறீங்களா டாக்டர்? கிடையாது, உங்கள் உயிரை காப்பாற்றுறோம். First E C G normal, second E C G normal, third E C G taken after one hour, ஒரு மணி நேரம் கழித்து எடுக்கிற மூணாவது இசிஜி பாசிட்டிவாக இருக்கும். ட்ரப்பானின் ஐ, ஏதோ ஒரு என்சைம் இல்லை, நீங்கள் சொல்லணும். சம்டைம்ஸ் டாக்டர்களுக்கு தெரியாது. சார் ட்ரப்பானின் ஐ டெஸ்ட் பண்ண சொல்லி டாக்டர் ஜிபி சொன்னார், பண்ணணும். ட்ரப்பானின் ஐ ரெண்டு மணி நேரம் கழித்து எடுத்திங்கன்னா எலிவேட்டாக இருக்கும். நார்மல் அஞ்சுக்குள்ளே கீழே ஐம்பது நூறு எட்நூறு இருந்ததுன்னா heart attack. மசில்ஸ் டேமேஜ் ஆகும்போது இந்த ட்ரப்பானின் ஐ அப்படிங்கிற பிளட் டெஸ்ட்டு ஜாஸ்தியாக இருக்கும். இசிஜிக்கு ஐநூறுரூவா, ட்ரப்பானின் ஐக்கு ரெண்டாயிரம் ரூபா. கரெக்டாக டயக்னோஸ் பண்ணிடலாம். இந்த டாக்டர் வந்து எக்கோ பண்ணி பார்ப்பார், தப்பாக இருந்ததுன்னா அட்மிட் பண்ணுவார். கேத் லேபில் போய் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு ஹார்ட்டுக்கு எக்ஸ்ரே எடுப்பார். ஹார்ட்டுக்கு எடுக்கிற எக்ஸ்ரே பேர் தான் ஆஞ்சியோகிராம்.
எக்ஸ்ரே எடுத்தால் இதில் பிளாக் இருந்ததுன்னா உடனே ஸ்டென்ட்டை போட்டுருவேன், உயிரை காப்பாற்றியாச்சு. சிகரெட் சாப்பிட்றீங்க, சர்க்கரை கண்ட்ரோல் கிடையாது, ப்ரெஷர் இருக்குது, நெஞ்சு வலி வந்தால் heart attack. எவ்வளோ தூரம் திருப்பி சொல்கிறது? Heart attack kills persons. Loding dose is a first aid tablet. You have to have the loading dose to save your life or உங்கள் ஃபேமிலியில் யாரோ ஒருத்தர் லைஃப், பஸ்ஸில் போகிறீங்க யாரோ ஒருத்தர் லைஃப், ரயிலில் போகிறீங்க பக்கத்து சீட்டுக்காரங்க லைஃப், ஏரோப்ளேனில் போகிறீங்க யார் விமான பணிப்பெண் லைம் ஜூஸ் கொடுப்பாங்க. You are very close to heaven. முப்பதாயிரம் அடி பக்கத்தில் வந்தாச்சு, இன்னொரு ஒரு லட்சம் அடி போனால் மேலே போயிடலாம். Loding dose is very important. உங்கள் ஹார்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியம். பிளட் ப்ரெஷருங்கிறது டெரரிஸ்ட்டு, சர்க்கரை வியாதிங்கிறது ஒரு டெரரிஸ்ட். டெரரிஸ்ட் டெரரிஸ்ட்னு சொல்கிற மாதிரி திடீர்னு பாம்பு வைக்கிறான். இது உங்கள் உடம்புக்குள்ளேயே ஒரு டெரரிஸ்ட் இருக்குது. அந்த டெரரிஸ்ட் பேர், ஒருத்தன் பேர், அந்த தீவிரவாதி பேர் ப்ரெஷர், பிளட் ப்ரெஷர் அதிகமாக, blood sugar, over weight, cholesterol அதிகம். ஒரு ப்ரொஃபஸருக்கு கொலஸ்ட்ரால் நானூறு இருக்குது கொலஸ்ட்ரால், ஏன் heart attack வராது? டென்ஷன் பார்ட்டி, ரொம்ப டென்ஷன், பணம் சம்பாதிக்கிறது, அங்கே போகிறது இங்கே வர்றது, டென்ஷன் இருந்தாலும் heart attack வர்றதுனால நீங்கள் ஹார்ட் அட்டாக் நீங்கள் வைத்தியம் பண்ணாதீங்க. நீங்கள் மாத்திரை எடுத்து சாப்பிட்டுட்டு ஃபோன் பண்ணி டாக்டர்கிட்ட சொல்லுங்கள், சார் வரேன்னு சொல்லுங்கள். நூற்றி எட்டு ஆம்புலன்ஸை சொல்லுங்கள், நூற்றி எட்டு ஆம்புலன்ஸில் போங்க, ஸ்கூட்டரில் போகாதீங்க, வண்டி உங்கள் வண்டி நீங்கள் ஓட்டாதீங்க, நடக்காதீங்க, படுத்துக்கோங்க, யாரோ ஒருத்தர் வருவாங்க. நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் இருபது நிமிஷத்தில் வந்துடுது. தமிழக கவர்மெண்ட்டுக்கு அது வாழ்த்து சொல்லணும். தமிழக அரசு அற்புதமாக நூற்றி எட்டு ஆம்புலன்ஸு ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க, பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், மகத்தான வாழ்த்துக்கள். Heart attack saves life, loading dose saves life. வணக்கம். இந்த Loding Dose கான்செப்ட்டு நான் சொன்னப்போ மாண்புமிகு அமைச்சர், நம்ம சுகாதாரத்துறை அமைச்சர் மற்றவங்களை கலந்து ஆலோசிச்சுட்டு பதிமூணாயிரம் பிரைமரி ஹெல்த் சென்டரில் இந்த மாத்திரை வச்சுருக்காங்க. ஏழைகளுக்கும் heart attack வரும், எங்கே போய் பார்க்குறது கிராமத்தில். அதனால் இந்த பிரைமரி ஹெல்த் சென்டரில் இருக்கிற எல்லா டாக்டர்கிட்டையும் இந்த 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 கான்செப்ட் வச்சுருக்காங்க. ஆனால் ஒன்றே ஒன்று, இந்த மாதிரி ஒரு பேம்ப்ளெட்டு, இது ஏன் யூஸ் பண்ணணுங்கிறது ஒரு பேம்ப்ளெட்டு தமிழ், இங்கிலீஷ், மலையாளத்தில் பிரிண்ட் பண்ணியிருக்கேன். அது எல்லாத்துக்குமே இலவசமாக கொடுக்குற நான் ரெடி. அந்த மாத்திரைக்குள்ளே என்ன இருக்குன்னு கேட்டாங்க. அந்த மாத்திரையில் அட்ரவாஸ்டாட்டின் எண்பது milligram, clopidogrel one fifty milligram, aspirin three fifty milligram. அதனோட எக்ஸ்பைரி டேட்டோடு வச்சுக்கணும். ஏன்னா எக்ஸ்பைரி டேட் ஒரு ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் தான் எக்ஸ்பைரி டேட் வரும். இது வெளியே பிளாஸ்டிக் பேக்கெட்டு, உள்ள கிளாத் பாக்கெட் பாக்கெட்டில் வச்சுக்கணும். பாக்கெட்டில் ஆதார் கார்டு வச்சுருக்கோம், விசிட்டிங் கார்டு வச்சுருக்கோம், கிரெடிட் கார்டு வச்சுருக்கோம். அது மாதிரி இந்த மாத்திரையும் பாக்கெட்டில் வச்சுக்கிறது நல்லது. பாக்கெட்டில் நீங்கள் பேனா வைக்கிறீங்க, Loding Dose வைங்க. Heart attack fifteen percent of Indian, இந்தியர்களுக்கு நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்கிற இந்தியாவில் வருஷத்துக்கு ஒரு கோடி மக்களுக்கு heart attack வருது. ஒரு கோடி மக்களுக்கு.
ரெண்டு கோடி மக்களுக்கு சர்க்கரை வியாதி இருக்குது, மூணு கோடி மக்களுக்கு ப்ரெஷர் இருக்குது, நாலு கோடி மக்களுக்கு கொலஸ்ட்ரால் ஜாஸ்தி, கண்ட கண்ட இடத்துல சாப்பிட்றோம். அதனால் தமிழக கவர்மெண்ட்டுக்கு நன்றி சொல்லணும். அதே மாதிரி இந்த Loding Dose concept it has gone to five crores of people, fifty million people have seen across the world. This is one of the viral videos which I put about fifteen years ago. இது அஞ்சு வருஷத்தில் பத்து வருஷத்தில் அஞ்சு கோடி மக்களுக்கு இந்த ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் காப்பாற்றப்படு. இந்த மாத்திரை சாப்பிட்டா ஏதாவது ப்ளீடிங் வருமான்னு, அப்படியெல்லாம் ஒன்றும் வராது. ப்ளீடிங் வந்தால் மாத்திரை இன்ஜெக்ஷன் போட்டு ப்ளீடிங்கை நிறுத்தலாம், இல்லை பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன். உயிரை காப்பாற்ற எந்த மாத்திரையிலுமே சைடு எஃபெக்ட் இருக்குது. சாதாரண மாத்திரையில் கூட சைடு, பென்சிலினுக்கு அனாஃபிலாக்சிஸ் வரலாம். அது மாதிரி சைடு எஃபெக்ட், மெயின் எஃபெக்ட் என்ன? உயிரை காப்பாற்றுறது. சைடு எஃபெக்ட் வந்தால் ஆஸ்பத்திரி உங்கள் உங்கள் ஃபேமிலி டாக்டர்கிட்ட கேட்டுக்கோங்க, உங்கள் ஃபேமிலி டாக்டர் மாத்திரை சாப்பிட்லாமான்னு கேட்டுக்கோங்க. டெஃபினட்டாக இந்த Loding Dose பாக்கெட்டில் வைக்கணும். This is very common in America. நாமளும் இந்த அமெரிக்காவை காப்பி அடிக்கிறோம், பட் இதுலேயும் காப்பி அடிப்போம்.
என்ன
ஹெல்த் மினிஸ்டர் ஐயா அவர்கள் நான் இது பேசுகிறது கேட்டிருக்காங்க வாட்ஸ்அப்பில். என்னமோ டாக்டர் பேசுகிறாரே இது உண்மையானு கேட்டு அவங்க லோக்கல் எக்ஸ்பர்ட்ஸ்கிட்ட கேட்டு அவங்க பார்த்துட்டு இது மாதிரி loading dose will save life அப்படின்னு சொன்னதுனால அவர் பதிமூணாயிரம் பிரைமரி ஹெல்த் சென்டரில் வச்சுருக்காங்க. அதனால் அவங்க எத்தனை பேர்த்துக்கு வந்துச்சுன்னு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தெரியாது. ஏழைகளுக்கு வருது, பணக்காரத்துக்கு வருது, படிக்காதவனுக்கு வருது, படித்தவனுக்கு வருது, கிராமத்து மக்களுக்கு வருது. கண்டிப்பாக அவங்க போகும்போது அங்கே நர்ஸு தான் இருப்பாங்க, டாக்டர் கொஞ்சம் பேர் லேட்டாக வருவாங்க. அந்த மாத்திரை கொடுத்து டாக்டர் வர வரைக்கும் இருந்து கண்டிப்பாக இந்த ஹெல்த் மினிஸ்டருக்கு க மகத்தான பாராட்டுக்கள். இந்த மாத்திரை சாப்பிட்றதுனால ஒன்றும் பெருசாக ஒன்றும் ஆபத்து வர்றதில்லை.
அதனுடைய மதிப்பு எவ்வளோ இருக்கும் இந்த இது?
நூறுரூவா எழுபது ரூபாயிலிருந்து நூறுரூவாய்க்குள்ளே கவர்மெண்ட்டில் வாங்கும்போது அது நாற்பது ரூபாய்க்கு கூட கிடைக்கும். Because அவங்க நிறைய டோஸ். கவர்மெண்ட் ஹாஸ் பஸ்ஸு டிரைவர்கள் கூட இது வச்சா நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பஸ்ஸு ஓட்டும் போது நெஞ்சு வலி வந்ததுன்னா அவர் போய் மரத்தில் அடிக்க போகிறார். மரத்தில் அடித்தா அந்த பயணிகள் ஐம்பது பேருக்கு டேஞ்சர். ஏரோப்ளேன் போகிறவனும் அதே மாதிரி இது வச்சுக்கிறது பெட்டர். Because aeroplane போகும்போது heart attack வந்தால் இரநூறு பேர் உள்ளா உட்காந்துருக்காங்க. அதனால் this is a life saving. டாக்டருக்கே வருது, ஆப்ரேஷன் பண்ணுற ஹார்ட் டாக்டருக்கே இது வருது. சொல்லுங்களேன், பெரிய டாக்டர் சொன்ன மெட்ராஸ் டாக்டர் அவருக்கே heart attack வருது. பெரிய ஹார்ட் டாக்டர் அவர், பிரபல்யமான ஹார்ட் டாக்டர் அவருக்கே வருது. யாருக்கு வேணால் வரலாம்ல. இந்த மாத்திரை சிம்பிளான மாத்திரை தான், இன்னும் காம்ப்ளிகேட்டாக ஒன்றும் கிடையாது. இந்த காம்போசிஷன் பார்த்துக்கோங்க. உங்கள் ஃபார்மசியில் கிடைக்கலன்னு சொல்லுங்கள், சார் எனக்கு ஒரு மாத்திரை அட்ரவாஸ்டாட்டின் கொடுங்க, குளோபிடாப் கொடுங்க, டிஸ்பின் கொடுங்க, ஒரு பேக்கெட்டில் போட்டு நீங்கள் பாக்கெட்டில் வைங்க. நாங்கள் எங்கள் ஹாஸ்பிட்டலில் Loding Dose ன்னு போட்டு எண்பது ரூபாய்க்கு விற்றோம், இப்போ நூறுரூவாய்க்கு விற்றுட்ருக்கோம்.
இது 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 எவ்வளோ நாள் நேரத்துக்குள்ளே பயன்படுத்தணும், அதனுடைய பயன் பயன்படுத்தணும்னு எப்படி சேவ் ஆகும் லைஃபு, என்ன நடக்கும் அப்படிங்கிறது மட்டும் அந்த மெடிக்கல் ப்ரொசீஜர் சொல்லிடுங்க.
கையில் அடிபட்டால் ரத்தம் ஒழுகுது உடனே பேண்டேஜ் போடுறோமில்ல, அஞ்சு அஞ்சு செகண்டில் பேண்டேஜ் துணி போட்டு கட்டிடுறோம்.
கை முறிஞ்சு போச்சுன்னு வைங்க, உடனே ஏதோ ஒரு ஒரு தலைகணை தூக்கி ஒரு ஸ்பிளிண்ட் மாதிரி உடனடியாக பண்ண வேண்டியது. நெஞ்சு வலி, உடம்பு வேர்க்குது, நான் சிகரெட் சாப்பிட்றேன், உங்கள் ட்ராயர்லேருந்து உங்கள் பாக்கெட்லேருந்து உடனே ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்தில் சாப்பிட்ருங்க. தண்ணி வேணுமில்ல. ஒரு பப்ளிக் மீட்டிங்கில் ஒரு போலீஸ்காரருக்கு வந்து நெஞ்சு வலி வந்தது. எங்கள் டிரைவர் அது உடனே கொடுத்தார். அஞ்சு நிமிஷத்தில் கொடுத்தாரு. அரை மணி நேரத்தில் ஹாஸ்பிட்டல் போனாச்சு, ஒரு மணி நேரத்தில் ஆஞ்சியோகிராம் பண்ணியாச்சு, ஸ்டென்ட்டை போட்டாச்சு. எவ்வளோ சீக்கிரம் கொடுக்கணுமோ கொடுக்கணும். Every hour wasted ten percent of the heart muscle gets necrosed. ஒவ்வொரு மணி நேரம் வேஸ்டாக வேஸ்டாக இதயத்தின் தசைகள் கெட்டு போகின்றன. நாலு மணி நேரம் வேஸ்ட் ஆச்சுன்னா நாற்பது பர்சன்ட் of the heart muscle becomes weak and you get a heart failure. எவ்வளோ சீக்கிரம்? உடனடியாக. உடனடியாங்கிறது அஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம், பதினஞ்சு நிமிஷம். மாத்திரை இல்லைன்னு என்ன பண்ணுறது? ரெண்டு மணி நேரம் லேட் ஆகிடுமில்ல. அதுக்காக தான் உங்கள் ஜோப்பில் வைக்க சொல்லியிருக்கேன், உங்கள் பாக்கெட்டில் வைக்க சொல்லியிருக்கேன். இந்த மாத்திரை எப்போவுமே எல்லா டாக்டரும் கையில் வச்சுருக்கணும், எல்லா நர்சஸும் வச்சுருக்கணும், எல்லா ப்ராஸ்பெக்டிவ் பேஷண்ட்ஸ் யாரெல்லாம் ஸ்மோக் பண்ணுறாங்களோ, யாரெல்லாம் டயபெட்டிஸ் இருக்கோ, யாருக்கு ப்ரெஷர் இருக்கோ, மாத்திரை பாக்கெட்டில் வைங்க. எப்போ திருடன் உள்ளே வருவா நமக்கு தெரியாதே.